ஒரு பிரபல சீரியல் நடிகை நேத்தைக்கு தற்கொலை பண்ணிருக்காங்க. அவங்கள பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். என்னன்னா, சிறகடிக்க ஆசை, பனிவிழும் மலர்வனம், பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச ஒரு நடிகை. இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல வந்து என்ன கேரக்டர்ல வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அருண் சொல்லி ஒரு டிராபிக் போலீஸ் வருவார் தெரியுமா? அவருடைய அம்மாவா நடிச்சவங்க. இவங்களுடைய பெயர் வந்து ராஜேஸ்வரி. இவங்களுக்கு வயது பாத்தீங்கன்னா 39 வயது தான் ஆகுது. இவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இவங்க சென்னையில கூட பிராட்வேல வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா குடும்பத்துல ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருந்தும் ரொம்ப வந்து மன உளைச்சல்ல இருந்ததா வந்து சொல்றாங்க அவங்களோட உறவினர்கள். இவங்க நார்மலாவே வந்து ரத்த அழுத்தத்துக்குள்ள மாத்திரை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்ட நேரத்துல வந்து சைதாப்பேட்டையில வந்து இவங்கள அட்மிட் பண்ணிருக்காங்க ஒரு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையில. சிகிச்சை பலன் இல்லாம இவங்க இறந்து போயிட்டாங்க. இத இவங்க மகளுக்கு வந்து சடங்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதா வந்து நடிகர் சங்க தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா ஏன் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா லீஸ்க்கு விட்டது வந்து ஏதோ ஒரு 13 லட்ச ரூபாய் பணம் அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த பணத்தை வச்சு தன்னுடைய மகளுடைய அந்த சுப செலவை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட சொல்லும்போது கணவர் வந்து வேண்டான்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உறவினர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ஏதோ ஒரு மன உளைச்சல்லே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாத்திரையை இவங்க நிறைய, அதாவது ஒண்ணு சாப்பிட்டதுக்கு பதிலா நிறைய மாத்திரையை சாப்பிட்டதா சொல்றாங்க. அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டது இவங்க தானா இல்ல வேற யாரும் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க போலீஸ்ல. இந்த நடிகர் சங்க சின்னத்திரை நடிகர் சங்க தலைவர் இருக்கார் தெரியுமா, அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருமே வந்து வர்றாங்க நடிக்கிறாங்க, மத்தபடி அவங்களுக்குள்ள எந்த ஒரு பர்சனல் விஷயங்களும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. இன்னைக்கு அதாவது டிசம்பர் 14ஆம் தேதி சின்னத்திரையினுடைய செயற்குழு கூட்டம் நடத்த போறோம். அதை நடத்த அதுல வந்து பெண்களுக்காக தனியா ஒரு குழு அமைக்கப்படும். அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் அவங்கள்ட்ட சொல்லி அதுக்கு ஒரு முடிவு காண்றதுக்காக வந்து கண்டிப்பா அமைக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. 39 வயதே ஆன இவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. பாவம் அவங்களோட குழந்தைகள் வந்து ரொம்பவும் பாவம். இவங்க கூட சேர்ந்து நடிச்ச அந்த சிறகடிக்க ஆசை சீரியலா இருக்கட்டும், பாக்கியலட்சுமி சீரியலா இருக்கட்டும், இந்த கூட இருக்கக்கூடிய துணை நடிகர்கள் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய விஷயம், அவ்வளோ ஒரு அனுபவம் மிக்க ஒரு அக்கா இவங்க, எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க, இப்படி இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து எல்லாருமே கண்கலங்கி அழுதுருக்காங்க. எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு வீரனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தற்கொலைன்னு ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் அவன் கோழை தான். தற்கொலைங்கிற முடிவை எடுக்கிறவன் வந்து கோழை. ஆனா தற்கொலைங்கிற ஒரு முடிவு வந்து எடுக்கிற ஒரு மனுஷனுக்கு மனசுல கடைசி மனசுல என்ன தோணும் அப்படின்னா, என்ன வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிற மொத்தத்துல விரக்தி, எதுவுமே நமக்கு இல்லை அப்படின்னு ஆகுற ஒரு டைம்ல தான் வந்து தற்கொலைங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனா தற்கொலைன்னு ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வராம நமக்குன்னு யார் இருக்கா, நமக்குன்னு சொல்லி நல்ல நலம் விரும்பிகள் யாரும் இருக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சு அந்த முடிவை மாத்திக்கிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா வந்து அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல இதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தற்கொலைங்கிற விஷயத்த கண்டிப்பா யாருமே பண்ணாதீங்க. அது வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து, உங்களை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வேதனையை, வாழ்நாள் வேதனைன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி தப்பா பண்ணாதீங்க.
இந்த நடிகை ராஜேஸ்வரி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைறதுக்கு வந்து எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.